ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கலம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா மெயினா தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் மாத பலன். அதுல மெயினான மாசம் ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா வாக்கிய முறை எழுதியிருக்கோம், இல்ல திருக்கணித முறைப்படியும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் இந்த குரு சுக்கிரன் டிவி சேனலுடைய நோக்கமே. நம்முடைய சேனலை பார்த்தா உங்களுடைய கர்ம வினை விலகணும். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பா, அதை தான் பலனை பார்ப்போம். இப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பார்ப்போம். பொதுவா இந்த மாசத்துல விசேஷ காலத்தை பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஆகஸ்ட் மாசம் மூணாம் தேதி ஆடி பெருக்கு, அதை பெண்களுக்கு இந்த தாலி பிரிச்சு போகக்கூடிய காலங்கள் ஆடி பெருக்கு ரொம்ப விசேஷமாக எல்லா ஒரு அம்பாள் கோயில்லையும் பாருங்க ரொம்ப விசேஷமாக நடத்துவாங்க. இதுல அனைவருமே கலந்துக்குங்க. அம்பாளுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் நாலாம் தேதி பாத்தீங்கன்னா ஆடி அமாவாசை, பித்தூர்களை நம்முடைய முன்னோர்களை நம்ம வீட்டுக்கு அழைக்கக்கூடிய நாள் வந்து இந்த ஆடி அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாருமே நல்ல ஒரு அனுகூலமா இறைவனுடைய அருள் கண்டிப்பா எடுத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் ஏழாம் தேதி ஆடிப்பூர திருவிழா எல்லா அம்பாள் கோயிலையும் சரி ரொம்ப விசேஷமாக இந்த திருவிழா நடக்கும். ஆடி மாசத்துல வரக்கூடிய பூர நட்சத்திரம் ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம். அதனால இதுலையும் கலந்துக்கிட்டு நல்லா அனுகூலமாக கொண்டாடுங்க. அடுத்து பர வரலட்சுமி விரத பூஜைங்கிறது வருது பதினாறாம் தேதி, ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி வரலட்சுமி விரத பூஜை. மெயினா பெண்களுக்கு எல்லாமே இந்த மாசத்தை பாருங்க ஒதுக்கிற வேண்டியதான். பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாசமாக இருக்கும். அடுத்து ஆவணி அவைட்டங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதான் அந்த மாசத்துடைய நிகழ்வுகள். முகூர்த்த தினம் பாத்தீங்கன்னா மூணே முகூர்த்தம் தான். ஆகஸ்ட் மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி மூணாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. ஆகஸ்ட் மாசம் பதினாலாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த மூன்று முகூர்த்தம் தான் அந்த மாசத்துல. மற்றபடி இந்த மாசத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு விசேஷம். இதுல இன்னொரு ஸ்பெஷல்னா சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் இணையக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். இந்த ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, புத்திசாலியான ராசி மிதுன ராசி சொல்றாங்க. பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும் எல்லா விஷயத்திலையும் சரி. மிதுன ராசிக்காரங்க ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிப்பாங்க. யோசிச்சு சிந்திச்சு எல்லா விஷயத்திலையும் இறங்கக்கூடிய நபர்கள் மிதுன ராசிக்காரங்க சொல்றாங்க. ஏன்னா இது அதிபதி யாரு? புதன் பகவான். இதுலயுமே ஆக்டிவிட்டா இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மிதுனத்துக்கிட்ட இருக்கணும், இருக்குங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலமுள்ள ராசி தான் அந்த மிதுன ராசி. நிறைய பேர் பாருங்க, ஐடிஐ ஃபீல்டு, கணக்கு வழக்கு ஃபீல்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கமிஷன் ஏஜென்சி, தகவல் தொடர்பு, காற்று மூலம் உள்ள வேலைகள் எல்லாமே பாருங்களேன் மிதுனம் தான். செல்போன் பிஸ்னஸ், சிம் கார்டு எல்லாமே பாருங்க, இந்த மிதுனத்தோடைய தொடர்பு கண்டிப்பா வரும். இல்லை மிதுன லக்னமா இருப்பாங்க. இந்த ராசியிலனா மிதுன லக்னமா இருப்பாங்க. அவருடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஏன்னா மிதுன ராசியில மூன்று நட்சத்திரம் வரும். மிருகசீர நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதம். இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க ஒரே மாதிரி கிரக அமைப்புல தசாபுத்திகள் நடக்காது. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மாறி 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 தசாபுத்தி நடக்கும். எல்லாரும் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தர் காலில் பரம்பரை ஒரு மாறி மாறி பிறப்பாங்க. அதனாலதான் லக்ன அடிப்படையை வச்சு நம்மளுடைய உடம்புல ஒன்பது கிரகம் இயங்கும். அது எது யோகமான கிரகமோ அந்த யோகமான நேரம் வரும்போது பாருங்க யோகமான பலனை பார்த்துட்டே இருப்பார். திடீர்னு ஒருத்தர் சரிவில் இருப்பார், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலன் நடக்கும். அப்ப நினைப்பார், என்ன நமக்கு இப்படி பலன் இருக்குன்னா அப்ப கிரக அமைப்பு நல்ல ஒரு பலமா இருக்குன்னு அர்த்தம். இதே ஒருத்தர் பாருங்க பிறந்தது வந்து கஷ்டப்பட்டு இருப்பார், அவர் ஜாதகம் எடுத்து பாருங்க கிரக அமைப்பு எல்லாமே மறைவு ஸ்தானத்துல போய் நிற்கும். அதனாலதான் நான் என்ன சொல்லுவேன்னா எல்லாருமே இதை பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம் லக்ன அடிப்படையில வச்சு ஜாதகத்தை கரெக்டா பார்த்துக்கிட்டு துல்லியம் பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், உங்க விதி ஜாதகம் தாங்க உயிர். நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல்.
நம்ம உடம்புல ஒன்பது கிரகங்கள் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான பலனை கொடுக்கும். எது பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீன காலத்துல பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். எல்லாத்துக்குமே சரி, இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்திருப்பார். எப்ப அந்த கர்ம வினை வேலை செய்யும்? நான் சொன்ன மாதிரி இந்த கிரக அமைப்பு தசாபுத்தி வரும்போது கண்டிப்பா அந்த கர்ம வினை வேலை செய்யும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியும் நான் கொடுத்திருப்பேன். இப்போ உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம ஃபுல்லா மாதிரி டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, குடும்ப ஜாதகமும். ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட பலனை பார்ப்போம் பார்ப்போம் இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு பார்க்கும்போது ஒரு ராசி வந்து இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கடக ராசியில. அடுத்து மூணாம் பாவத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கடகத்துல, சாரி சிம்ம ராசியில மூன்றாம் பாவத்துல. அடுத்து நாலாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார். ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் வந்து வக்ரமாயி சஞ்சாரம் செய்யறார். பத்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பதினோராம் இடத்துல இந்த கிரகம் இல்லை. பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு வந்துருவாரு. பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் மூன்றாம் பாவத்துக்கு முயற்சி வந்து சொந்த வீட்டுக்கு போறார். உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க, உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல அதுவும் சூரியோட சேர்ந்து இணைகிறார் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். நீங்க சூரியனா மாறுறீங்க. எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரகம் சூரிய பகவான் தான். சூரியன் இல்லாம எதுவுமே இயங்காது. அந்த கிரகத்தோட இணையறீங்க. அப்ப நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அமைப்பு வரும். என்னைய பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாசம் ஒரு அற்புதம் உள்ள மாதமாக தான் உங்களுக்கு வரணும். அந்த டைம் உங்களுக்கு வேலை செய்யும். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா நடக்கும். இப்ப உங்களுக்கு பொதுவா பாருங்க, என்னை பொறுத்தவரையும் பாருங்க, மிதுன ராசியை பொறுத்தவரையும் நல்ல ஒரு யோகத்தை தான் இனிமே கொண்டாந்து காட்டும். ஏன்னா சில பேருக்கு ஒரு சில தடைகளை கண்டிப்பா மிதுன ராசியை பொறுத்தவரைக்கும் கொடுத்திருப்பாரு. இனிமே எந்த ஒரு தடைகளுமே இருக்காது. மிதுனத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமே உண்டு. உங்க வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா சில பேருக்கு ரெண்டாம் இடத்துல இந்த புதன் இருக்கும்போது நிறைய தடையை கொடுத்த வருமான தடை நிறைய இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் சரியா இருந்திருக்காது. டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருந்திருக்கும். வேலை உத்தியோக தொழில ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பாங்க. இடத்துல பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி வாகன பிரச்சனை, செலவுகள் இது எல்லாமே பார்த்திருப்பாங்க.
வீடு சார்ந்த விஷயம், வீட்டுல நிறைய செலவுகள், குடும்ப ரீதியாக ஒரு செலவுகள், இது எல்லாமே நிறைய விஷயத்த கண்டிப்பாக மிதுன ராசியை பார்த்திருப்பாங்க. ஏன் வேலை பார்க்குற இடத்துல உத்தியோகத்திலே ஒரு பயங்கரமான ஒரு தடைகளை சந்திச்சிருப்பாங்க. மேல் அதிகாரிகிட்ட கொஞ்சம் இஷ்யூ பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு வழக்கு பிரச்சனை இது மாதிரி சந்திச்சிருப்பீங்க. இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. மிதுனத்தை பொறுத்தவரையும் இது இந்த டைமிங். ஏன்னா பொதுவா பாருங்க, மிதுன ராசியே ஒரு காற்று ராசி. அவர் போய் எங்கே போறாரு? மூணாம் இடத்துல போய் சூரியனோட இணையிறாரு பாருங்க. அப்ப சூரியனோட இணைச்சிட்டாருன்னு நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான் பஞ்சமாதிபதியோட சேர்ந்து இருக்கிறார். இந்த யோகம் பயங்கரமாக உங்களுக்கு நல்ல ஒரு டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்கும் மிதுன ராசியை பொறுத்தவரை. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிதுனத்துக்கு நல்ல வெற்றி பாதையா வரும். ஏன்னா எல்லா கிரகத்தையும் நடத்தக்கூடிய கிரகம் சூரியனோட இணைகிறாரே. அப்ப சூரியன் இணைச்சிட்டாவே எது வந்தாலும் சரி உங்களுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி, தைரிய குணம் உங்களுக்கு வரும். அப்ப தைரியமானு நீங்க ஜெயிக்கக்கூடிய டைம் உங்களுக்கு வருது. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இது வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வன் உண்டு. இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது மாதிரி உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த யோகம் சூப்பரா இருக்கும் என்னை பொறுத்தவரை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு. இதுல எந்த ஒரு தடையும் இல்லை. இதுலதான் நீங்க பணத்தை விரயம் பண்ண போறீங்க. கண்டிப்பா இது மாதிரி நடக்கும் உங்களுக்கு. எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், ஒரு முடிவுக்கு அரசாங்கம் மூலம் உங்க பக்கமே சாதகமா அமையும். மிதுன ராசியை பொறுத்தவரை நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே சிங்கமான பாதை, ஒரு வெற்றியான பாதை நோக்கி தான் போறீங்க. அப்ப எப்படி டைம் இருக்கு, பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றத்தை மிதுன ராசிக்கு அழகாக அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. யாருடைய லக்னத்துல சூரிய பகவான் தொடர்புல இருக்கிறாரோ அவங்க எல்லாருமே அரசாங்க வேலையை கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்கம் மூலம், அரசியல் மூலமாக நிறைய வருமானங்கள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, நீ எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய டைமிங் உங்களுக்கு வரும். உங்களை தேடி ஒரு தலைமை பொறுப்பு வரும். அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும். என்னை பொறுத்தவரை மிதுன ராசியை பொறுத்தவரை திருமணத்தில் உள்ள கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு பாருங்க. நிறைய பேர் அந்த பிரச்சனையை நிறைய சந்திச்சிருப்பீங்க. ஒண்ணு நண்பர்கள் எதிரி மாதிரி மாறி இருப்பாங்க, இல்ல மனைவி எதிரி மாதிரி இருந்திருப்பாங்க, இல்ல கூட்டு தொழில் எதிரியா இருந்திருக்கும், ஜாமீன் போட்டு மாட்டிருப்பீங்க. இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு விரைய செலவை தாண்டி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே சூப்பரா இருக்கும். குரு மங்கள யோகம் வேலை செய்யுது. என்ன வேலை செய்யுது? குரு மங்கள யோகம் உங்களுக்கு பயங்கரமா இருக்கு. அப்ப கணவன் மனைவி ஒற்றுமை இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எனக்கு வேலை கிடைக்கல, உத்தியோகம் கிடைக்கல, எல்லாமே தடையாகுது, தாமதம்னா கண்டிப்பா வேலை உத்தியோகம் இப்ப கிடைக்கும்.
நினைச்ச மாதிரி கிடைக்கும். உயர்ந்த பதவி, ப்ரொமோஷனோட இருக்கும். வெளிநாட்டுல ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, வேற கம்பெனிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பா இந்த ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பை இந்த மிதுன ராசிக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ மிதுன ராசியை பொறுத்தவரை வேலை உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா அழகா அற்புதமான நல்ல ஒரு டைமாக அமைச்சு கொடுக்குறாரு. இங்கே வேலை பார்க்கணும் சரி, இல்லை வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் சரி, எல்லாத்துக்கும் சரி, நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுப்பார். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தைரியமா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில லாபத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். அரசியல் வரைக்கும் நல்லா அனுகூலமா வரும். மெயினாக கமிஷன் ஏஜென்சி, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், நகைக்கடை தொழில், வட்டி பிசினஸ், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்கும். பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். இதனத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு டைமிங், கோச்சார கிரகங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுது. ஒரு ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குது. இப்ப பெண்களுக்கு பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி நிறைய பேர் நம்ம ஜாதக பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது மிருகசீரிடத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ரொம்ப வருமான ரீதியாக, உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள், தடைகள், இது எல்லாமே நிறைய பார்த்தீங்க. இனிமேல் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இருபத்தி ஆறு மட்டும் நிறைய விரைய செலவை காட்டும். கொஞ்சம் ஜாமீன் போடுறது, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதை கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு தடை வந்து காட்டும். இருபத்தாறு இருபத்தேழுக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்க வேலை உத்தியோகம், இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசாங்க தொடர்பு சார்ந்த விஷயம், அரசு மூலம் அனுகூலம், இல்லை அந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அமைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அதாவது இந்த மிருகசீலத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து திருவாதிரையில பிறந்தவங்க, இதுலையுமே பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். இதுலையுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டரா நீங்க இருப்பீங்க. உங்களோட சிந்தனை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை இப்போ அமைச்சு கொடுக்குற நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு நல்ல டைம் வரும். இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், ப்ரமோஷன், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தலைமை பொறுப்பு, இது எல்லாமே உங்க பக்கம் அமைச்சு கொடுக்குறாரு. இனிமேல் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கமிஷன் ஏஜென்சி, தகவல் தொடர்பு, அரசாங்கம் மூலம் அனுகூலம், தொழிலில் ஒரு லாபங்கள், வருமானங்கள், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புனர்பூஷணத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும், ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வரும்.
வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், அரசாங்கம் மூலம் அனுகூலம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி சார்ந்த விஷயம், ஒரு சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய எல்லா பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வரும். அரசாங்கம் மூலம் அனுகூலம் கிடைக்கும். அரசியல் மூலமா நிறைய மாற்றங்கள் வர்றது வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.